என்னடா இது இந்த வெயிட் கிடக்குதே. எங்க அப்பா என்னதான் குடுத்துருக்கான்னு தெரியல. கல்யாணத்தப்ப சீதனமா கொடுத்தான். இருபது வருஷமா இதை பெட்டியை திறக்காம இருக்க. செம்ம வெயிட் ஆகுது. தங்கம் இருக்குதோ வைரம் இருக்கோ வைடூரியம் இருக்குதோ என்னன்னு தெரியல. பையன் கல்யாணத்துக்கு கடனே வாங்காம நிம்மதியா கல்யாணம் பண்ண வேண்டியதுதான். நம்பர் வேற என்னன்னு தெரியல. அந்த நம்பரா தான் இருக்கும். போட்டு திறந்துட வேண்டியதுதான்.
அம்மா
என்னடா
பசிக்குதுமா, கொஞ்சம் சாப்பாடு போடுமா.
பாரு, இன்னைக்கு கூட உன்னை திறக்கிறதுக்கு எனக்கு அதிர்ஷ்டம் வரல. கொஞ்ச நேரம் வெயில்ல வச்சுட்டு அப்புறமா போய் வரேன். பையனுக்கு சாப்பாடு போட்டு வரேன். எப்பா.
ஒரு வாரமாக நம்மளும் சுற்றி சுற்றி ஆட்டையை போடலான்னு பார்க்குறேன். வண்டியும் மாட்ட மாட்டுது, ஏதாவது பொருள் கிடைக்கும்னு பார்த்தா அதுவும் கிடைக்க மாட்டுது. என்ன பண்ணுறதுனே தெரியலையே. போன வாரமே அடி வாங்கியாச்சு. இந்த வாரம் மிதி போட்டேன்னா அவ்வளோதான் போல இருக்கு. போலீஸ்காரன் மாட்டினா மொத்தமாக திரும்ப போயிடுவானுங்க. ஆஹா, எந்த பைத்தியக்காரன்னு தெரில. ஐயோ, கேட்டெல்லாம் திறந்து போட்டிருக்கான். இன்னைக்கு சரியான வேட்டை. ஐ சூக்கேஸு. ஆஹா, யாரும் இல்லை, யாரும் இல்லைப்பா. ஆ ஐயோ சூக்கேஸ், ஐயோ இன்னும் வெயிட் ஆகுதுப்பா. உள்ள பணம் இருக்குதா நகை இருக்கான்னு தெரியலையே. இல்லை எதனா தங்க நாணயம் எதனா இருக்கா? சரியான வெயிட்டா. எப்பா தூக்க முடியல. நம்மளே போனாங்கன்னா இருப்போம், நம்மளாலே தூக்க முடியல. ஆ யாரும் வரல. தூக்கி ஒன்று
வீரப்பா பேசிட்டு வீட்டு விட்டு வந்துட்டோம். சென்னையில் வேலை தேடி வந்துக்கிறோம். யாருன்னா வேலை கொடுப்பானுங்களா இல்லையான்னு கூட தெரியலையே. அது ஒரு பெயிண்ட் டப்பா மூஞ்சி வரான், அவனை கேட்டு பார்ப்போம் எதனா வேலை கிடைக்குதான்னு.
பணம் கணம் கணக்குதே. இதில் அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியலையே. ரொம்ப தொலைவு நடந்து வந்துட்டோம், ஒன்றும் முடியல. இதை எவனா ஒருத்தங்கிட்ட பேசி வித்துற வேண்டியதான் வந்த விலைக்கு. நம்மளுக்கு பணம் நகைலாம் வேணாம்டா, இன்னைக்கு ஓட்டுறதுக்கு பொழப்போம். ஆ அதை ஒருத்தன் சின்ன ராரி மாதிரி ஒருத்தன் வரானே, அவன்கிட்ட பேசுவான். எப்பா ராஜா இங்கே வாப்பா கொஞ்சம். தம்பி இதை கொஞ்சம் இறக்குப்பா, பார்த்துப்பா பத்திரம்.
வா, என்னண்ணா இவ்வளோ வெயிட்டாக இருக்குது, என்னண்ணா இருக்குது உள்ள?
எப்பா எனக்கும் தெரியாதுப்பா, எங்கள் தாத்தாவோட பரம்பரை சொத்து சாவியை தொலைச்சிட்டேன், என்ன பண்ணுறதுனே தெரிலப்பா. அதான் வந்த ரேட்டுக்கு எங்கன்னா குத்தரலாம், கைலாங்கல்ல போட்டுடலான்றதுக்காக எடுத்துன்னு போகிறேன்ப்பா.
தாத்தா சொத்தா? எப்பா பூர்வீக பத்திரம் எதனா இருக்க போகுதுப்பா, இல்லை நகை எதனா இருக்க போகுதுப்பா உள்ள?
எப்பா எங்கள் தாத்தா ஒரு பிச்சைக்கார பையன்ப்பா, ஊரை சுற்றி கடன் தான் வாங்கி வச்சிருக்கான். அதனால தான் இது உள்ளே ஏதாவது இருக்கான்னு பார்க்குறேன். ஆனால் சாவி தொலைச்சதால என்ன பண்ணுறதுனே தெரிலப்பா. அதனால தான் வந்த ரேட்டுக்கு குத்தலான்னு போகிறேன்ப்பா.
ஐயோ, ஏதோ பூர்வீக சொத்துன்றான், இவனை ஏமாத்தி ஆட்டி போட்டுற வேண்டியதுதான்.
என்னப்பா ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்க? ஏதாவது நீ நல்ல விலை குத்து வாங்கிக்கிறியா?
நல்ல வேலைன்னா எவ்வளோண்ணா சொல்றீங்க? பெட்டி வேற வெயிட் ஆகுதே, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கண்ணா.
இந்த பூசணிக்கா கிட்ட எப்படின்னா பேசி நல்ல ரேட்டுக்கு வித்துற வேண்டியதுதான். எப்பா இது எங்கள் தாத்தா சொத்து, வெளியே யாருக்கும் கொடுக்க மாட்டேன். இப்போ குடும்ப கஷ்டத்தினால விற்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நீ வேற பார்க்க பாவமா இருக்கியா, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பா.
பத்தாயிரமா? அண்ணா இப்போதாண்ணா நான் வெளியூர்லேருந்து வரேன், என்கிட்ட அவ்வளோ பைசா இல்லைண்ணா, எதனா பார்த்து சொல்லுண்ணா.
எப்பா உன்னை பார்த்து தான்ப்பா சொல்றேன், பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பா.
என்ன பார்த்து சொல்ல சொல்லப்பா, வெளியே பார்த்து சொல்ல சொன்னப்பா.
பார்க்க எங்க சித்தப்பா பையன் மாதிரியே இருக்க, சரி, அதனால உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு எடுத்துக்கோப்பா.
ஐயாயிரம் ரூபாவா? அவ்வளவும் என்கிட்ட இல்லையா?
டேய் பரங்கிக்கா மாட்டேன், எவ்வளோ தானே வச்சிருக்க நீ?
புல்ரோசர் வாயை வச்சுக்கின்னு என்ன பார்த்து பாருங்க மூஞ்சின்றான். நோ, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரம் ரூபாய் தான் வச்சிருக்கேன்றான். சரி, வந்த வரைக்கும் லாபம் தள்ளி விட்டுற வேண்டியதான். சரி சரிப்பா, அந்த காசை நான் கூடு. என்ன பண்றது, என் கஷ்டத்துக்கு நீ சொல்ற ரெண்டாயிரம் ரூபாய்க்கே நான் ஒத்துக்கிறேன்.
நல்லா ஏமாந்த இழிச்ச வாய. சரிண்ணா சரிண்ணா, உள்ள எது இருந்தாலும் உங்ககிட்டயே எடுத்துன்னு வந்து கொடுத்துட்றேண்ணா. என்னண்ணா புண்ணா ரெண்டாயிரம் ரூபாவா?
ஆ சரிப்பா சரிப்பா, பார்த்து எடுத்துட்டு போ.
பெட்டி எடுத்துக்கிட்டுமாண்ணா?
நில்லு, தலைமையில தூக்கி வைக்கிறேன், சரியான வெயிட் இருக்கும்.
ஆ புண்ணா.
அப்பா
அம்மா வயிற்று உள்ள ஏதோ தங்கமும் நகை தான் இருக்கும் போல இருக்குது.
எப்பா எது இருந்தாலும் அப்படியே எடுத்துட்டு வந்து குத்துரு.
ஆ சரிண்ணா.
அப்பா வந்த வரைக்கும் லாபம் ரெண்டாயிரம் ரூபாய்.
இது எடுத்துன்னு போய் அக்கா கிட்டயும் மாமா கிட்டயும் கொடுத்துட்டு நல்ல பேர் வாங்கிக்க வேண்டியதுதான். எங்கள் மாமா ஒரு கஞ்ச பிசினாரி, எது கொடுத்தாலும் வாங்கிக்குவா, பரவாயில்ல.
ஏய், நான் செத்து பொழைச்சவன்டா, எமனை பார்த்து ரசிச்சவன்டா. இன்னைக்கு வேற ஞாயிற்றுக்கிழமை, வீட்டில் பொண்டாட்டி வேற பதார்த்தம் என்ன சொன்னா, சரி வாங்கி போய் கொடுப்போம், அவளுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவோம். ஏய், என்னடா இவ்வளோ பெரிய பெட்டி தூக்கின்னு போனா தூக்க முடியாத? நம்மளுக்கு ஏன் வம்பு, நம்ம வேலை உண்டு நம்ம ஒன்றும் போவோம்.
சீதனத்தை திறந்து பார்க்கணும். பெட்டி எங்க? ஐயோ பெட்டி யார் எடுத்துட்டு போனா தெரியலையே. ஐயோ எங்க போச்சு தெரியலையே. ஐயோ யார் எடுத்தா தெரியலையே. ஐயோ எங்கன்னு போய் நான் தேட தெரியலையே. ஐயோ இருபது வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் திறக்கலாம்னு நினைச்சேன் அந்த பெட்டியை. பையனுக்கு கல்யாணம் வேற வச்சுக்கிட்டு அந்த பெட்டியில என்ன இருக்குன்னு கூட நான் பார்க்கலையே கண்ணார. ஐயோ யாரு
அக்கா, என்னக்கா சோகமாகறா? உங்க வீட்டுக்காரர் உன்னை விட்டு ஓட்டாரா என்ன?
சொல்லுடா ஜோடிதல முக்கா சொல்லுவேன். என் குடும்பத்தை பத்தி பேசணும்னா ஊருக்கு முன்ன வந்துருவீங்களே. ஆ அப்படின்னா என் குடும்பத்தை பத்தி அப்படி பேசின்னு கிடக்குறீங்க தெரியல. என் பரம்பரை சொத்து ஒன்று இருந்தது, சூட் கேஸு. என் புள்ள கல்யாணத்துக்காக அது ரொம்ப நாளாக திறக்காம வச்சிருந்தேன். இருபது வருஷம் அதை பத்திரமா பாதுகாத்து வச்சிருந்தேன். எந்த சண்டாளன் தூக்கின்னு போய் தொலைஞ்சானோ தெரியல. அதை தொடச்சி வெயிலில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு உள்ளே போய் துணி மாற்றிட்டு வரலான்னு போனேன். அவ்வளோ சீக்கிரம் எந்த படுபாவியோ நாசமாக போனவன் தூக்கின்னு போயிட்டான்டா, தூக்கின்னு போயிட்டான்டா.
அக்கா, உன் வீட்டு சுட்கேஸா தூக்கி முட்டானுங்க. ஆடா பாவீங்களா, அவன் பொண்டாட்டி நண்டு கடிக்கா போய் போய் உன் வீட்டு சுட்கேஸ் தூக்கி முட்டானுங்க பாரு. நீ தான் எப்பயுமே அடுத்தவங்க வீட்டுல தூக்கின்னு வருவ.
ஆ டேய் வாழைக்கா மூஞ்சி, என்ன தேவையில்லாமலாம் பேசினுக்க? யார் வீட்டு பொருளை யார் எடுத்தது? என் வீட்டு பொருளை தான் இன்னொருத்த எடுத்துன்னு போயிருக்கான். அவன் நாசமா போயிடுவான், அவன் நல்லா இருப்பானா? ஆ, நான் வந்து இன்னொருத்தவங்க பொருளை நான் எடுப்பேன்ற என்னைக்குடா நான் எடுத்து பார்த்துக்கிறேன்? அவ்வளோதான் சொல்லிட்டேன் உன்னை.
அக்கா உடுக்கா, உசுரா போச்சே, பொருள் தானே போச்சே, தேடி எடுத்துக்கலாம். சரி கோவப்படாத, உனக்கு பிபி சுகர் தான் வரப்போகுது.
ஆமாடா நீ சொல்றதும் கரெக்டு தான். ஆனா என்னோட பூர்வீக சொத்துடா, அதை பெட்டியை திறந்து கூட நான் பார்க்கலடா என் கண்ணார. எங்க அப்பா என்னென்ன வச்சிருக்காருன்னே தெரியலப்பா. அதுதான் கொஞ்சம் கவலையா இருக்குது.
அக்கா, இப்போதான் எனக்கு ஞாபகம் வருது, உங்க சூட்கேஸ் என்ன கலர் இருக்கா?
அதுவா சிமெண்ட் கலர் சூட்கேஸு எங்க அப்பா அப்பவே ஜப்பான்ல இருந்து வாங்கிட்டு வந்தாரு. பத்தாயிரம் ரூபாய் அந்த சூட்கேஸு. அதுல தான் முக்கியமான பொருள்லாம் உள்ள வச்சு உன் பிள்ளைக்கு இருபது வயசு ஆன உடனே அந்த சூட்கேஸை திறமான்னாரு. என் பிள்ளைக்கு இருபத்தோரு வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணலாமேன்னு சூட்கேஸை திறக்கலான்னு வந்தேன். சரி தொடச்சிட்டு வெயில வச்சுட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து திறக்கலான்னு பார்த்தேன்னா அது காட்டி சண்டால பாவி எவன் எடுத்துட்டு போய் தொலைஞ்சான்னு தெரியல.
அக்கா, அது இருபது வருஷம் பொட்டியா? அதுல தங்கம் வைரலா இருக்கும் போலயே.
ஆமாப்பா, தங்கமா வைடூரியமா என்ன இருக்கு தெரியலப்பா. அதை பார்க்கறதுக்காட்டி அந்த சண்டாளனோ தூக்கின்னு போயிட்டான்ப்பா.
அக்கா, இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது, ஒரு தடியன் சூட் கேஸ தூக்க முடியாத தூக்கின்னு போனான், அதுவா தான் இருக்கும் போல.
பாத்தியா நீ உன் ரெண்டு கண்ணால பாத்தியா? அந்த எந்த தடியன்னு சொல்லுவா, போய் பார்க்கலாம். வா வா உடனே வா.
அக்கா உட்காந்துக்கிறான் பாருக்கா.
எப்படா திறக்கும் ருப்புக்கல்லு மூஞ்சி?
இதே ரூப்புக்கல் மூஞ்சா? எங்க அம்மா அஜித் குமார் மாரி அழகா இருக்கிறேன்னு சொல்லலாம், என்ன போய் ரூப்புக்கல் மூஞ்சின்ற?
என்னது அஜித் குமாரா? விடாமுயற்சியில இருக்காரு அஜித் குமார் அவரா? அவர் காதுல அது விஷம் வீந்து நினைச்சுக்கோ, உன்னை சாவடிச்சிருவாரு. மூஞ்சி ஆலயம் பாரு, நல்லா டபரா சக்தி மாதிரி இருந்ததுன்னா அஜித் குமார் அஜித் குமார். இந்த சூட்கேஸ் யாரு தெரியுமா? எங்களுது.
ஏமா விடுமா, இப்பதான் ஒரு நல்ல மனுஷன் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த பொட்டி எடுத்துன்னு போப்பான்னு குத்தாரு தெரியுமா உனக்கு?
என் பொருளை எப்படி உனக்கு கொடுப்பான் அவன்? குடு, எங்க சூட்கேஸ் இது?
அவர் தாத்தா பொருள்னு சொன்னாரு, உங்க சூட்கேஸ்ன்றீங்க. நான் துட்டு குத்து வாங்கிக்கிறேன்.
எப்பா எங்க அப்பா வந்து பரம்பரை சொத்துப்பா அது.
என்ன நீ? ஏமா அது ஐயோ துட்டு குத்து வாங்கிக்கிறேன், நீ தரமாட்டேன்.
ஐயோ
எப்பா கொடுப்பா, குர்ரா, ஏன் பெட்டிடா இது?
நான் ஏந்துச்சேன்னா என்ன ஆகும் தெரியுமா?
குர்ரா.
அக்கா, அவன் ஏந்துக்க ரெண்டு நாள் அவங்க தூக்கா போலாம்.
ஆமா ரெண்டு நாள் ஆகும். குர்ரா.
ஐயோ தூக்க முடியல இதா.
ஐயோ குர்ரா குர்ரா, டேய் குடுடா, எங்க சூட்கேஸ்டா இது?
விட மாட்டேன். ஏன் சுட்டேச்சு?
தூக்குப்பா தூக்குப்பா தூக்குப்பா.
ஏய் ஏய் ஏய்
ஐயோ எப்பா தம்பி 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 ஏந்திர ஏந்திர, புடிப்பா வாப்பா புடிப்பா. என்னப்பா டேய் உர்ரா உர்ரா உர்ரா.
ஏய் விட மாட்டேன். எடுத்து.
எப்பா எங்க பரம்பரை சொத்து. ஐயோ ஏப்பா தம்பி தம்பி தூக்கு தூக்கு தூக்கு.
தூக்க முடியலக்கா அக்கா, தூக்க முடியலக்கா.
ஐயோ ஏற்கனவே பெட்டி ரொம்ப வெயிட், அதுல இந்த வெயிட் வேற.
ஐயோ
போடா போடா அப்படிங்க போடா போடா.
ஏய் ஏய்
தூக்க அக்கா, பிடிக்கா தூக்கா நீ தூக்கா போடா. ஐயோ
தம்பி தம்பி
அக்கா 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 அக்கா
ஏய் ஏய்
தம்பி ஐயோ ஐயோ.
பிடிக்கா ஐயோ அக்கா பிடிக்கா ஐயோ ஐயோ பிடிக்கா ஐயோ ஐயோ
ஏய் ஏன் புட்டி
ஏய் ஏத்துடா ஏத்துடா.
ஐயோ அக்கா அக்கா கால் வலிக்குது கால் வலிக்குது.
ஏன் புட்டி ஏன் புட்டி ஏன் புட்டி ஏன்
ஐயோ ஐயோ
ஏத்துடா.
புட்டி ஏன் புட்டி?
ஐயோ ஓட அக்கா அக்கா அக்கா
ஏய் ஏய் இந்த மலையை சாத்திட்டீங்களாடா, இதோ வரேன்டா.
இது தூக்கமே முடியலக்கா, இங்கே திறந்து பார்த்து எடுத்துட்டு வந்திருக்கா உள்ள இருக்கிறத போலாம்.
எங்க அப்பாவோட பிறந்த நாள் தான்ப்பா பாஸ்வேர்டு, அதை போடுப்பா திறந்துரும்.
ஏவா நீ போடுக்கா. ஐயோ ஏப்பா அந்த தடிமாடு கிட்டது வரத்துக்குள்ள.
நீ இருப்பா, துறப்பா துற.
ஏக்கா எடுக்கா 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 ஏக்கா என்னக்கா அது?
தங்கம் வைடூரியம். ஒரு பேப்பர் இருக்குது, அது படிப்பா, எனக்கு படிக்க தெரியாது.
ஏக்கா இந்த கல்லை வைத்து வீடு கட்டவும்.
அட சண்டாளா அப்பா, இந்த ஒரு கல்லையா இருபத்தோரு வருஷம் வச்சிருக்க சொன்ன என்ன?
ஏக்கா ஏக்கா அப்பா அக்கா சத்தியப்பா அக்கா ஏக்கா நீ தூக்கு அக்கா அக்கா என்ன தூக்கு அக்கா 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 அக்கா.
சே நீ ஏத்துட்டு போயா, வேணாம் எனக்கு.